மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
சிநேகிதனே, விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்துக்கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உன் வாயைத் திறவாமல் எச்சரிக்கையாயிரு. மகன் தகப்பனைக் கனவீனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகவும் மருமகள் தன் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிறார்கள். மனுஷருடைய சத்துருக்கள் அவர் வீட்டார்தானே.
நானோ நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்குக் காத்திருப்பேன். என் தேவன் என்னைக் கேட்டருளுவார்.
என் சத்ரு எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஓகே, என் சத்ரு எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே இருந்தால் கர்த்தர் என்னை வெளி கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். இந்த வசனங்கள்ல நான் நேற்றைக்கு ஏற்கனவே நம்ம படித்தோம், சத்ரு யார் அப்படின்னு. இனி சத்ரு யாருன்னு சொல்லி பார்த்தா நான் எனக்கே தான் சத்ருவா இருக்கிறேன் அப்படிங்கிற தலைப்புல தான் நான் இதை சொன்னேன். நான் பூரணமா சொல்ல முடியல, தூக்க டயர்டு சரீர டயர்டா போயிடுச்சு. இருந்தாலும் ஓரளவு நம்ம சத்ரு அப்படின்னு சொல்றது நமக்குள்ளே இருக்கிற சத்ரு நம்முடைய எதுன்னு சொன்னேன், நம்முடைய சிந்தனைன்னு சொன்னோம். அதாவது சத்ருன்னால யாருதான், நம்ம சுய புத்தி தான். அதாவது தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது தான் நம்முடைய சத்ரு. ரெண்டாவது நம்முடைய கண்ணு, மூணாவது நம்முடைய வாய். நானே எனக்கு சத்ரு. எதை பேசணும்னு யோசிக்க மாட்டோம், எதையும் பேசிடுவோம். வருகிற போராட்டம் பிரச்சனை எல்லாம் தங்கி தாங்க வேண்டியதான். எங்க பார்க்கணும் எப்படி பார்க்கணும்னு தெரியும். கண்டதையெல்லாம் பார்க்க போவோம். இப்ப இந்த காலத்துல பிள்ளைகளை கண்டதெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும். எங்கெல்லாம் பார்க்குறாங்க, யூடியூப் எடுப்பாங்க, தேவையில்லாததெல்லாம் பார்ப்பாங்க, அழிவாங்க. இப்ப சத்ரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாம் சத்ருன்னு நினைச்சிட்டு இருக்கிறது என்னது, என்ன வழியில இருந்து வரக்கூடிய அவனை மட்டும்தான் சத்ருன்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறோமா? நான் எனக்கே சத்ருவா இருக்கிறேன்றதான் நிறைய சொன்னது. சுய புத்தி, சொந்த தீரன், அதாவது சொந்த புத்திக்கு மேல நம்ம அவனுக்கு அவனே சத்ருவா இருப்பான். ரெண்டாவது வந்து தன்னுடைய கண்ணன் பார்வைகளுக்கும் இச்சைகளுக்கும் இடம் கொடுக்கிறவன் அவன் அவனுக்கு சத்ரு தான். அவன் ஆத்மாவை அழிக்கிறது அவன் தான், வேற யாரும் இல்லை. ரெண்டா சத்ருன்னு சொல்றவன் யாரு? அழிவை கொண்டு வரவன் தான் சத்ரு. சமாதானத்தை கெடுக்கிறவன் தான் சத்ரு. பயத்தை ஏற்படுத்துகிறவன் தான் சத்ரு. சஞ்சலத்தை உருவாக்குகிறவன் தான் சத்ரு. வேதனையை தருகிறவன் தான் சத்ரு. தூசிப்ப தூச தூசித்து நடக்கிறவன் தான் சத்ரு. நம்ம சத்ருன்னு நினைக்கிறது என்னதோ பயங்கரம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, சத்ருன்னு சொல்ற ஒண்ணு தூசித்து நடப்பான், வேதனையை தருவான், ஃபைனல் ஸ்டேஜ்ல அழிக்க அழிக்க முயற்சிப்பான், அழி நம்ம நம்மளை அழிச்சுப்பான். அப்ப அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் தூஷணம், ஆஹ் வேதனை, பயப்படுத்துதல், இப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் செய்யறவன் தான் நம்ம சத்ரு. சமாதான கேடை உருவாக்குறது, ஆஹ் நிந்தியானவைகளை உருவாக்கி பேசுறது, இதெல்லாம் தான் சத்ருவினுடைய குணநலம். சத்ருன்னு சத்ருனுடைய குணநலம். இப்போ சத்ருன்னு சொல்றது எங்க இருப்பாங்கன்னு சொல்ல, இப்போ எனக்கு நானே சத்ருவா இருக்கிற இடங்கள் மூணு. இனி அடுத்த சத்ரு எங்க இருக்காங்க? வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. நம்ம சத்ருவை வெளியே தேடி நடக்கும். இங்க யாரு சத்ரு? மகன் தகப்பனுக்கு கணவனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகும், மருமகள் தன் மாமிக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டாரே. சத்துருக்கள் வெளியில இருந்து வருவாங்கன்னு யாருன்னு நினைக்காங்க. சத்ரு வீட்டுக்குள்ளதான் இருப்பான். அதனால இந்த சத்ருவை மேற்கொள்ளுகிற அதான் சொல்றாரு. மிக என்ன சொல்றாருன்னா, தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? என் சத்ருவை எனக்கு விரோதமா சந்தோஷப்பட, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே நடந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்னு சொல்றாரு. எப்ப விழுகும்? இந்த சத்துருக்கள் வீட்டுல சத்ரு உண்டாகும் போது, சுய சுயம் நமக்கு சத்ருவாய் மாறும்போது, நான் நானே சத்ருவா மாறும்போது, சொந்த புத்தியில எல்லாத்தையும் செய்வேன்னு தீர்மானிக்கும் போது நம்ம வீழ்ச்ச கட்டாயம் இருக்கும். வீட்டார் நமக்கு விரோதமா எழும்பும் போது வீழ்ச்சை தான் இருக்கும். அதனால நம்ம விழுந்தாலும் ஆண்டவரை நம்பி இருந்தால், அதான் அங்க உள்ளது. தேவனை நம்புகிற எந்த மனுஷனை மனுஷனை நம்பாம தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிற எந்த மனுஷனுக்கும் அவன் விழுந்தாலும் அவன் இருள்ல இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு நினைச்சுவார், வெளிச்சமா இருப்பார் அப்படின்னு சொல்லி.
இனி எதனால இந்த சத்ரு உருவாகாங்க? அதுல உபவாசனத்திலே சொல்லியிருக்கு, நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். எதுக்கா எதனால சத்ரு வருது? நான் பாவம் செய்கிறேன். வீட்டார் சத்ருவா மாறுறதும் சரி, நானே எனக்கு சத்ருவா மாறுறதும் சரி. இன்னும் இருக்கு வேற வகையான சத்துருக்கள் பலதும் இருக்கு. வெளியில் உள்ள சத்ரு விட்டு முடிஞ்சா எனக்கு அப்படி ஒரு உணர்வு ஆண்டு தந்தா நாளை பார்ப்போம். அப்போ சத்ரு எதனால வருதுன்னு உள்ளது தெரிஞ்சுக்கிடுங்க. கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யறதுனாலதான். அவர் என்ன செய்யறாரு? அனுமதிக்கிறார், சத்ருக்களை அனுமதிக்கிறார். அப்போ ஒரு மனுஷனுக்கு வீட்டுல சத்ரு இருக்கு, விரோதம் இருக்கு, சகோதரன் சத்ருவா இருக்கிறான், தாய் சத்ருவா இருக்கு, இல்ல பிள்ளைகள் சத்ருவா இருக்கிறாங்க, இல்ல மாமியார் சத்ருவா இருக்கு, இல்ல மருமக சத்ருவா இருக்கிற அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அவங்க சத்ருவா, வீட்டார் சத்ருவா மாறுவதற்கு காரணம் தெரிஞ்சா அது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ததுனால் உள்ள உணர்வு வேணும். இன்னும் ஏன் சத்ருவா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எசேக்கியேல் இருபத்தி ஏழு ரெண்டுல ஏழாவது வசனம், இருபத்தி ரெண்டு ஏழு, உன்னில் உள்ள தாய் தகப்பனை அப்பமாய் எண்ணினார்கள். அங்கதான் இருக்கு. உன் நடுவில் பரதேசிகளுக்கு இடுக்கண் செய்தார்கள், உனக்கு திக்கற்றவர்களையும் விதவைகளையும் ஒடுக்கினார்கள். அவ சத்ரு எதனால வருது? தாய் தகப்பனை அற்பமாய் எண்ணுறதுனால, பரதேசிகளை நெருக்கிறதுனால, இடுக்கஞ்செய்யறவங்களை நெருக்கிறதுனால, திக்கற்றவர்களை ஒடுக்கிறதுனால. சத்ரு ஏன் இந்த சத்ரு நமக்கு தோன்றினான்? முதலாவது தேவனுக்கு விரோதமே பாவம். ஓகே, அது என்ன பாவம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தான் பாவம். தேவனுக்கு விரோதமான பாவம் சொன்னோன்னு என்னதோ ஆண்டவரை நேர போயிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டது போல அவர்கிட்ட இல்ல, பெற்ற தாயும் தகப்பனே அப்பமான எண்ணம். அடுத்தது என்னது? பரதேசிய இடுக்கம். பரதேசிக்கு அதாவது பரதேசிகளை இடுக்க ஆஹ் இடுக்கத்தை ஏற்படுத்துறது, திக்கற்றவர்களும் விதவைகளையும் கொடுக்கிறது. அது ஒரு ரீசன் ஏன் சத்ரு வருது அப்படின்னு உள்ளதான் படிக்கிறோம். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமொழியில முப்பது பதினொன்னு என்ன சொல்லுது? தங்கள் ஆஹ் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. அதனால தகப்பனை தாய் சபித்து தாய் தகப்பனை சபிக்கிற பிள்ளைகள் உண்டு. நீ என்ன என்னத்துக்கு பெத்த, நான் எதுக்கு பிறந்தேன், நீ பெத்துட்டு அப்படின்னு எல்லாம் பேசுகிறவர்கள் உண்டு. அப்போ இதெல்லாம் தான் நமக்குள்ள சத்துருக்களை, வீட்டுக்குள்ளே சத்ரு உருவாக்குகிற அந்த சூழ்நிலைகள். சத்ரு எப்படி எதனால உண்டாகிறான் அதை அநேகர் யாரும் சிந்திக்கிறதே கிடையாது. அதே போல அதே அதிகாரத்தை பதினேழு முப்பது நீதிமொழி பதினே முப்பது பதினேழுல தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிறார். கண்களை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். அப்போ தகப்பனையும் தாயும் தகப்பன் தாயை பரியாசம் அசட்டை பண்ணுதான். இவன் என்ன கிழவனுக்கு என்னத்து தெரியும், கிழவி இவளுக்கு என்னத்து தெரியும். பேசிப்பாரு. உன் உன் வாழ்க்கையில சத்ரு முதலாவது நீயே ஒன்னு எண்ணத்தினால சத்ருவா மாறுகிற, அதாவது உன்னுடைய சுய புத்தியினால் நீ சத்ருவா மாறுகிற. ரெண்டாவது சத்ரு வீட்டாரே ஆவதற்கு காரணமே இதெல்லாம் தான் காரணம். இப்ப நம்ம பார்த்துட்டு ஒண்ணு தெய்வ தெய்வத்துக்கு விரோதன பாவம், ரெண்டு தாய் தகப்பன என்னது ஆஹ் தாய் தகப்பன விரோதமா என்ன செய்யணும்னா அற்பமா எண்ணுகிறது, அற்ப எண்ணம். அதாவது எல்லாமே எனக்கு தெரியும். இன்னும் நிறைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் தடைபடுது. ஜீவிதத்துல எந்த விதமான எவ்வளோ படிச்சிருக்கலாம், அறிவு இருக்கலாம், ஆனா வாழ்க்கை வந்து தடைபட்டு இருக்கக்கூடிய காரணம் என்னது? இதேதான். பெற்றோரை அற்பமா நினைக்கிறதுனால, பரதேசிகள் இருக்க இருக்கிறதுனால, திக்கற்றவர்கள் ஒடுக்கிறதுனால ஒரு பாகம் பார்த்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம்? தாய் தகப்பனை தாய் தகப்பனை சபித்து வாழுகிறது. அது நிறைய பிள்ளைகள் செய்யறது உண்டு. நான் எல்லாம் சின்ன செய்திருக்கிறேன், அதனால ஓப்பனா என்னால சொல்ல முடியும். தாய் தகப்பனை காரணம் தாயினுடைய அடியினை கூட நான் தாய் அடியை பற்றி சொல்லும்போது அந்த வெறுப்புணர்வோடு தான் பேசுறேன். அப்படி அடிப்பாங்க. அப்ப அந்த அடிகள் எல்லாம் தாங்க முடியாததுனால அதை அன்னை அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுதான் நம்ம நினைச்சிடோம், சபிக்கிறோம். இதெல்லாம் தான் காரணம். இன்னும் பதினேழாம் வசனத்துல அவர்களை எனது தாய் தகப்பனை அசட்டை பண்ணுதல், ஆஹ் பரியாசம் பண்ணுதல், அவங்க என்ன செய்தாலும் அதை குற்றப்படுத்துதல் எல்லா வீட்லயும் இருக்கும். அந்த பொண்ணுகளை எல்லாம் பாருங்க, கட்டி கொடுத்த பொண்ணுகளை எல்லாம் தாய் தாய் தகப்பனை தாய்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி இது தாய்க்கு என்ன தெரியும் உள்ள ரீதியில பேசுகிற நிறைய இவன் என் வீட்லயே நான் பார்க்கேன். அதாவது தாயை சில நேரங்கள்ல அந்த தாயே என்ன செய்யும், நொந்து பேசுகிறத பார்த்துங்க, எல்லா உறவுகளுக்கு தான் தெரியுமா அப்படின்னு பேச பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனா இது சாத்தானுடைய ஒரு டெக்னிக் உள்ளது யாருமே புரிந்து கொள்ள கிடையாது. உன் வீட்டுக்குள்ள சத்துருக்களை உருவாக்குகிற அந்த ஆவி எப்படியெல்லாம் வேலை செய்யறதுன்னு படிக்கணும். அதனால வீட்டாரே உனக்கு சத்ருவா இருக்க காரணம் முதலாவது தாய் தகப்பனை அசட்டை பண்ணுகிறது, சபித்தல், கனவீனப்படுத்துதல், இப்படிப்பட்ட சுபாவம் இருக்கும்போது நிச்சயமா குடும்பத்துல இனி இனத்தார் உடைய ஒரு தன்மை கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தேவையான தெரியல. சரி பார்ப்போம். எரேமியாவுல பன்னெண்டு ஆறு பாருங்க. உன் சகோதரனும் உன் தகப்பன் வம்சத்தாரும் உனக்கு துரோகம் பண்ணி அவர்களும் உன்னை பின்தொடர்ந்து மிகவும் ஆரவாரம் பண்ணுவார்கள். மிகவும் ஆரவாரம் பண்ணுவார்கள். அந்த தெருவுல இருந்து குடும்பத்து குடும்பம் சண்டை போடுவாங்கல்ல, அதுதான் நம்ம ஒருவேளை மிகவும் ஆரவாரம், அது என்ன பெரிய பிரச்சனை? ஆரவாரம் மிகவும் ஆரவாரம் பண்ணுவார்கள்னு சொன்னா பக்கத்து வீடு பக்கத்து வீடு போடு சண்டை தண்ணி குழாய் சண்டை போடுவாங்கல்ல, அதே போலதான் யாரு இனத்தாரும் வம்சத்தாரும் உனக்கு துரோகம் பண்ணி உனக்கு ஆரவாரம் பண்ணுவார்கள். அவர்கள் உன்னிடையே ஆஹ் வார்த்தைகளை பேசினாலும் அவர்களை நம்ப வேண்டாம். ஆனா இந்த இனத்தாருடைய போராட்டம் எல்லா இடத்துலையும் என்ன போது சத்ருவை மேற்கொள்ளணுமே. சத்ரு யாரு, எங்க இருக்கான், எப்படி இருக்கான், எதனால வர்றான்? ஆனா இன்னைக்கு அதாவது அது பஸ்ல இருந்து நைட்டு நைட்டு மூலம் தியானத்துல சொன்னேன், ஆனா முடியல எனக்கு. அதே நேரத்துல இன்னைக்கு என்னது, ஆஹ் இன்னைக்கு சூழ்நிலையை பாருங்க. சத்ரு எங்க இருக்கான்? உங்க உன் இனத்தான் தான் உனக்கு சத்ரு. அவன் எதுக்கு சத்ருவா மாறினான்? இதுக்கு காரணம் தான் ஏற்கனவே சொல்றேன், பெற்றோரை கனவீனப்படுத்தினது. இப்பவும் அம்மைக்கு அடிக்கணும்னா அவ்வளவுதான். அது ஆனா அன்னைக்கு ஒரு காலம் கனவீனப்படுத்தினது உண்டு. அப்ப வாழ்க்கையில தாய் தகப்பனை கனவீனப்படுத்தினவர்கள் நிச்சயமா சத்துருக்களால் தான் நிறைந்திருப்பார்கள். அப்ப இத்தனை காலம் எனக்கு கிடைக்காத ஒரு பாடத்தை கத்த தந்ததுதான். ஒருவேளை நீ நினைக்கலாம் இதுவரைக்கும் எங்க போனாலும் இப்ப கூட பேரும் என்ன பரியாசம் பண்ணியிருக்கான், அத்தனை பேரும் என்ன நிந்திச்சிருக்கான். இன்னைக்கு நான் எப்படி இந்த பூமியில இருக்கிறேனோ அதே போலதான் அன்னைக்கு என்னது, இன்னைக்கு எவனும் கூட்டத்துல இல்லாம இருக்கிறோம், அதே போல காலேஜுக்குள்ள தனித்து தான் இருக்கிறேன். அப்ப இன்னைக்கு தேடி வந்திருக்காங்க, எதுக்குன்னு தெரியாது, எதா இருந்தாலும் சரி. அன்னைக்கு ஒரு தனிமையின் வாழ்வு தான். அன்னைக்கு யாருடைய பெரிய அளவுல உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கண்டதில்லை. எல்லாரும் நினைச்சுவாங்க எனக்கு எங்க போனாலும் ஒரு பட்ட பேர் போடுவானோ, அதாவது எதையா பேரை போட்டு சொல்லி பரியாசம் பண்ணுவானோ. பரியாசத்துக்கெல்லாம் ஆளாகிறோம். இப்ப அதுக்கெல்லாம் ஆள் ஆனதுக்கு காரணம் என்ன? வேற ஒண்ணும் இல்லை, தாய் தகப்பன்னு அசட்டை பண்ணது, கனவின்படுத்தினது. காரணம் தாயுடைய அடி தாங்காம என்ன செய்வேன், நேர இந்த மாமியார் மாருக்கு விட்டு ஓடுறது, மாமா சித்தியாருக்கு விட்டு ஓடுறது, சொந்தக்காரங்களுக்கு விட்டு ஓடுறது, போய் நின்று அம்மா அப்படி அடிச்சா இப்படி அடிச்சா அப்ப இப்படி அடிச்சா, ஆனா அப்பா அடிச்சு நான் அடிக்கலைன்னு சொல்ற.
இனி அடிக்கவும் போக முடியாத. அதனால தாயுடைய அடியை பற்றி எல்லாம் என்னது, அது ஒரு பிடிச்சு ஒரு அடி அடிக்கும், அது அடியும் அப்படிதான் இருக்கும். ஆனா இப்போ அந்த வேதனை பாரு, ஏன் இதுக்கெல்லாம் காரணம்? என்னைக்குமே இப்போ ஒரு சத்ரு எப்படி உருவாகுறான்? உன்னை பரியாசம் பண்ணிட்டு தான் வருவான், உன்னை நிந்திச்சு தான் வருவான், உனக்கு உன்னுடைய இனத்தாருக்குள்ளேயே என்னது கலகத்தை உருவாக்கிட்டு தான் வருவான். அப்போ இப்ப ஆக்சுவலா நமக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடக்குன்னே தெரியாது, எதனால இப்படி பண்றான்னே தெரியாது, ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியாது. அப்ப நம்ம பைபிள் வேதம் பத்தி அழகாக படிப்பிக்கிறது. தாய் தகப்பனை கனவீனப்படுத்துறது முதல் காரணம். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தது முதல் காரணம். ரெண்டாவது தாய் தகப்பனை கனவு கனவீனப்படுத்தினது, தாய் தகப்பனை சபித்தது. ஆஹ் அதெல்லாம் என் வாழ்க்கையில உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அது மூணாவது மூணாவது காரியமா நீ பாப்பா அப்படின்னு சொன்னா, மற்றவர்களை நெருக்குகிற, அதாவது யாரு திக்கற்றவர்களை, விதவைகளை, ஆஹ் அந்த ஒரு காரியங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது, அப்படி யாரையும் நெருக்க போறதெல்லாம் இல்லை. இருந்தாலும் சிலரெல்லாம் ஆஹ் இந்த ஜாதியை வச்சு ஒரு மாதிரி பேசுறது, ஆஹ் மற்ற இதெல்லாம் உண்டு. அது இந்த உலகத்துல உள்ள சம்பவங்கள் தான். அப்ப இவைகள் எல்லாம் நமக்கு தேவனுடைய கோபத்தையும் சத்ருவையும் உண்டாக்க வேண்டிய யாராவது தெரியும். ஜாதி வரி பிடிச்சு நடக்கிறது, இதெல்லாம் தான் மனுஷனுக்கு சத்ரு உண்டாக்குறது. தனக்கு ஜாதிக்காரனா இருந்தா எந்த ஆஹ் அவிசுவாசியா இருந்தாலும் அவன் பின்னாடி அலைகிறது. இதெல்லாம் தான் நம்முடைய விசுவாசத்துக்கு விரோதமாய் ஜாதியை சொல்லி உறவை கொண்டாடுகிறது. இனி விசுவாசியா இருந்தா விசுவாசத்தினுடைய பாதையில விசுவாச அதுல அங்க ஜாதியும் வரக்கூடாது, அங்க உறவும் வரக்கூடாது. விசுவாசிக்கு உறவு விசுவாசியோட தான் இருக்கணும். அவிசுவாசியோட உறவு ஆரம்பிச்சாலே சத்துரு ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான். அதனால இந்த பாடங்களை எல்லாம் நிறைய வசனங்கள் இருக்கு. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு பயமா இருக்கு, வாசிக்க கூட பயமா இருக்கு. ஏன்னா ஏன் சத்ரு உண்டாகிறான்? ஒபேத்தியா ஒபேத்தியால ஒரு ஒரு அதிகாரம் தானே, ஏழாவது வசனம். உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டாரா? உன்னோடு சமாதானமாய் இருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கி உன்னை மேற்கொண்டார்கள். உன் ஆபத்தை சாரி உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள், அவனுக்கு உணர்வில்லை. பத்தியா? அது சத்துருவின் தன்மை.
அதாவது கூட இந்த தின்னுவான், கூட இருந்த இப்ப நான் சொன்ன ஒருத்தனை பற்றி, அவன் சின்னதுல இருந்தே நான் என் வீட்டை நம்பி வாழ்ந்தான். எனக்கு தாய் அவமானப்படுத்துவான், அசிங்கப்படுத்துவான். இது ஏன் நான் விளவா, இது ஒருவேளை உங்களுக்கு அந்த அனுபவங்கள் எல்லாமே இருக்கலாம். அப்ப சத்துருக்களால் நிறைந்திருக்கிற ஒரு ஜீவித பாதையை கடந்து போனே அப்படின்னு உள்ள சிந்த ஏற்கனவே சனிக்கிழமை இந்த அலுமாய் கூட்டம் கூப்பிட வந்த நேரத்துல இருந்து என் மனசுல ஓடிச்சு. அன்னைக்கு நம்ம இப்ப ஆஹ் நம்ம ஒரு இடத்துல ஆஹ் என்ன செய்யப்பட்டவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர் நிலைமையில வாழ்ந்துட்டு இருந்தோம். நாற்பது வருஷத்துக்கு பிறகு ஒருத்தன் தேடி வந்தான். அவன் ஆதியிலே என்ன பரியாசம் பண்ணவன் தான் வந்தவன். படிப்பு விஷயத்துல வாசிப்பு, வேதத்தை வாசிக்க, அதாவது இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதல்ல, எல்லாருமே பரியாசம் பண்ணாங்க. அப்படி அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் தேடி வந்து கூப்பிட்டானே அப்படின்னு யோசித்தான். அவனே சொன்னான், நான் யாரும் தேடி போய் கூப்பிடல, ஏதோ உன்னை தேடி வந்து கூப்பிடணும்னு ஆண்டவர் எனக்கு உணர்வை தந்தாருன்னு சொன்னான். ஏன் இவன் தேடி வந்து கூப்பிட்டான்? சரி அப்படின்னு இருக்கும்போதுதான் இவங்க எல்லாம் எனக்கு அன்னைக்கு செய்தது என்ன அப்படின்னு யோசித்த போதுதான் சத்துருக்களா இருந்தார்கள். ஏன் சத்துருக்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, முதலாவது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறதுதான். சத்துரு எங்க இருந்து உருவாகிறான், எதனால உருவாகிறான் யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது தாய் தகப்பனை அசட்டை பண்ணி சபிக்கிறதுனாலதான். மூணாவது நமக்கு அந்த சத்ரு எதனால உருவாகிறான், எதனால உருவாகிறான்?
பரியாசம் பண்ணுதல்,
ஆஹ்
பரியாசம் பண்ணுதல்.
அது குணம். எதனால சத்துரு உருவாகிறான்? உன்னுடைய இனப்பற்று, ஆஹ் ஜாதி பற்று உன்னிட்ட இருக்குந்தா கட்டாயம் சத்துரு உண்டாகும். நீ விசுவாசியா இருக்கணுமே தவிர ஜாதி எல்லாம் பார்க்க கூடாது. வாசிகளை கவனிக்காம இருந்திய அப்ப நம்ம இந்த ஏன் தான் எங்க எங்க கொலை தான் எங்க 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 எண்ணம் எங்க குணம் ஒண்ணு பார்க்க போனே சத்ரு உண்டாய். சத்ரு எதனால வருகிறான்னு யாருக்குமே தெரியாம உட்கார்ந்து இருக்கிறான். சத்ரு உண்டாகும் விதத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால விசுவாசின்னு சொல்றவன் என்னைக்குமே என்னது ஏனம் குணம்னு சொல்லிட்டு ஏனம் பாச அது போல என்னது ஆஹ் மெயினா ஜாதி தான். ஜாதியை பார்க்கிறவனுக்கு சத்ரு நிச்சயமா அந்த பூமியில இருப்பான். விசுவாசிக்குள்ள ஜாதி இருக்கக்கூடாதுன்னு உள்ளதை சொன்ன யாருக்கா புரியுமா? புரியவே புரியாது. நீ கர்த்தருடைய பிள்ளையான பிறகு உனக்கு என்ன ஜாதி? நீ பரிசுத்த ஜாதினா தான் இருக்கணும். மற்ற ஜாதியை பத்தி மனசுல சுமந்துட்டு நடந்தாலே உன் வாழ்க்கையை சத்துருவால நிறைந்திருக்கும். இப்ப காரணம் அழகா தெரிஞ்சு போச்சு. நம்ம சத்துருக்களுடைய காரணம் என்ன? நான் விசுவாசி இல்லையே. முதலாவது இவைகள் இருந்தாலே நம்ம விசுவாசி கிடையாது. ஜாதி இருக்கிறவன், தாய் தகப்பனை சபித்து பரியாசம் பண்ணுகிறவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன். இந்த மூணு காரியங்களையும் மனசுல வச்சுருங்க. சத்ரு வரும்போது ஏன் சத்ரு எனக்கு வா, எல்லாரும் ஏன் என்ன வெறுக்கிறான், ஏன் என்ன தூஷிக்கிறான்? அப்ப இந்த ஜாதியை காட்டுவோன்னு நமக்கு கட்டாயம் தெரியும். இனி அடுத்த சத்ருவுக்கு காரணம் வேற இருக்கு. நாலு வகையான இன்னும் நாலு குணங்கள் இருக்கு. அதாவது தன்மைகள் சொல்லியிருக்கு, குணங்கள் நம்ம பார்க்க. தன்மைகள் என்னது? பரியாசம் பண்றது. தன்மைகள் என்ன? பயப்படுத்துகிறது. சத்ருன்னு சொல்ற அந்த சூழ்நிலைகளை சமாதான கேட உருவாக்குறது, தூஷிக்கிறது, நிந்திக்கிறது, ஆஹ் புரணி கூறுதல், இதெல்லாம் சத்ருவுடைய தன்மைகள். இனி சத்ரு எப்படி எதனால அப்படின்னு கேட்டா, இன்னும் நம்முடைய ஜீவிதத்துல சத்ருவுக்கான என்னது? நம்முடைய பெருமைகள். சத்ருக்கள் ஏன் உண்டா? நமக்கு பெருமை இருக்கும்போது சத்ரு நிச்சயமா நமக்கு வரணும். பெருமை, ஏவன் பெருமை தாழ்மை இல்லாத இடத்துல அது தேவனுக்கு விரோதமாக தான் பெருமை. பெருமைக்கு பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பாவம் நம்ம உடனே ஐயோ நான் தேவனுக்கு விரோதமா என்ன பாவம் செய்ய, நான் ஒன்று போ, நான் கிட்ட வந்து பேசுறேன், சண்டை போகல, நான் போராட்டம் பண்ணல. அங்க நம்ம பார்த்தோம். அதாவது எனத்தான் என்ன செய்வான், உன்னை குறித்து அதிகமா என்னது ஆர்ப்பரிப்பான் அப்படி, அதாவது மிகவும் சத்தம் போடுவார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? அதுதான் சண்டை. சண்டை போடுகிறவனா இருப்பான். அப்ப நம்ம இப்ப என்ன யார்ட்டையும் சண்டை போடலையே, நான் பிரச்சனை உண்டாக்கலையே, அவன் ஏன்? ஐயோ, அதுக்கு காரணம் வந்து தேவனுக்கு விரோதமான பாவத்துல இருக்கிற தன்மை, அந்த குணம் என்னது? ஒண்ணு பெருமை, இன்னொன்னு பொய், இன்னொன்னு பொறாமை பொறாமை. இந்த மூணும் தேவனுக்கு விரோதமான பாவம். அது தெரியாது. நம்ம எல்லாம் ஏதோ நினைச்சுக்கிட்டு நம்ம நமக்கு யாருடா சத்துரு, நமக்கு என்ன, ஏன் சத்துரு வருது? நீ தான் பொறாமையினாலையும் பெருமையினாலையும் வேற ஒண்ணு என்னது?
பொய்.
ஆஹ் பொய்யே புகலிடமா கொண்டிருக்கிற கபட்டு நாவு இருக்கு. அப்ப பொய் பொய்ன்னா இதெல்லாம் கபடம் எல்லாம் வந்துடும். பொய் இருக்கு, பொறாமை இருக்கு, பெருமை இருக்கு. அப்ப சத்துரு ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான். அப்ப எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கையை மேற்கொள்ளுறது? அப்ப இதுகளெல்லாம் எழுதி வச்சு இதுல இருந்து தப்ப பாருங்க. சும்மா இதை காலையில ஏழு மணி வசனத்தை கேட்டேன், ஜெபம் பண்ணினேன், ஓ சுகமா இந்த நாளை ஆண்டவர் நடத்துவார்னு நினைக்கிறேன். பயங்கரமா இருக்கு இந்த காலத்துல. நான் எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இதுக்கெல்லாம் காரணம் என்னது?
அந்த பெருமை, அந்த பொறாமை, அந்த பொய்யான வாழ்வு. அதனால நம்ம வாழ்க்கையில சத்ரு எதனால் உருவாகிறான், ஏன் உருவாகிறான், எங்கிருந்து உருவாகிறான்? அந்த சத்ரு வெளியில இருக்கிறான, நான் எனக்கே சத்ரு, என் வீட்டார் எனக்கே சத்ரு. அப்ப இந்த நேரத்திலையும் அந்த எட்டாம் வசனத்தை வாசி. இந்த நேரத்துல என்ன செய்யணும்? இந்த நேரத்துல என்ன செய்யணும்? என் சத்ரு எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படுறது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். அந்த வசனத்தை வேணுமே நாளை பார்க்கலாம். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். The process, அதை அதை தப்பக்கூடிய விதம். அதனால சத்ருவினுடைய சந்தோஷத்தை கண்டு நீ தளர்ந்து போக வேண்டாம் அப்படின்னு உங்களை காலையில கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை பலப்படுத்த அவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து இந்த பகல் காலத்தை தேவன் நன்மை ஆக்கட்டும்.